இந்த பதிவை பார்த்துக்கிட்டு இருக்கிற பார்க்க போகிற அத்தனை அன்பர்களுக்கும் அடியார்களுக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். அன்பினை பெறுவாயாகில் அதர்மங்கள் அனைத்தும் நீங்கி துன்பமும் தவிர்ந்து போகும், துயரம் இங்கு உண்டோ சொல்வாய். நம்ம இதுக்கு முந்தின சில பதிவுகள் வள்ளல் பெருந்தகையாரோட ஜீவகாருண்ய ஒழுக்கம் அதை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போது அதோட தொடர்ச்சியாக அது ரொம்ப அருமையான விஷயங்கள், ஆன்மீகவாதிகளுக்கு மிக மிக தேவைப்படக்கூடிய சத் விஷயங்கள். அதனால் இது எல்லாருக்கும், அதாவது நிறைய பேருக்கு தெரியணும் அப்படின்ற அந்த எண்ணத்தின் காரணமாக எனக்கு தெரிஞ்சதை ஒரு தகவல் சொல்கிறாங்க. தனக்கு தெரிஞ்சதை பிறருக்கு சொல்லாமல் இறந்து போகிறாங்கல்ல, அவங்க அடுத்த பிறவியில் பிரம்மராட்சசாக தலைகீழ தொங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு ஒரு, அதை பொய்யோ புனைந்துரையோ தனக்கு தெரிஞ்சதை அடுத்தவங்களுக்கு சொல்லணுன்ற நல்ல எண்ணத்தின் காரணமாக சொல்லப்பட்ட வார்த்தையாக கூட இருக்கட்டும். அது மாதிரி நான் சில விஷயங்களை சிலது பார்க்குறோம், சிலது கேட்குறோம், சிலது அனுபவிக்கிறோம், படிக்கிறோம். எப்படியோ ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிறப்போ ஆஹா எவ்வளோ நல்லா இருக்குது, 4 பேருக்கு தெரிஞ்சால் இன்னும் பயன்படுமே, இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு இது ஒரு கருவியாக இருக்கட்டுமே அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் இந்த சேனலையே ஆரம்பித்தேன். எனக்கு சேனல் ஆரம்பிக்கிறதுக்கோ நடத்துறதுக்கோ எந்த ஒரு தகுதியும் கிடையாது, எந்த ஒரு வசதியும் கிடையாது. ஆனாலும் நான் இதை அந்த ஒரே எண்ணம், எனக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு சொல்லிடணும் அப்படின்ற ஒரே காரணத்தால் தான் இந்த சேனல் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது இந்த மாதிரி சத் விஷயங்களை பார்க்குறப்போ மனசு பரபரான்னுது. வீண் கதை வெட்டி கதை புறம் பேசுறது அதையெல்லாம் போய் ஒருத்தருக்கு சொல்லி ஷேர் பண்ணி ஆக போகிறது ஒன்றுமே இல்லை. ஆனால் இந்த நல்ல விஷயங்கள் கட்டாயமாக நல்லது அப்படின்றதுக்காக தான் நான் இந்த பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதுவும் வள்ளலாரை பற்றி அவருடைய ஒரு தைப்பூசத்தன்னைக்கு அங்கே போய் கூட்டம் பாருங்கள், யாரானோ எள்ளு இறைச்சா கீழே விழாது, மற்றவங்க தலையில் தான் விழும், அந்த அளவு கூட கேப் இருக்காதுன்றதுக்காக அப்படி சொல்லுவாங்க. அப்படி ஒரு கூட்டம் கூட்டம் வருகிறார்கள். ஆனால் எல்லாரும் சன்மார்க்கத்தை கடைப்பிடிக்கிறாங்களா அப்படின்னு யோசிச்சிங்கன்னா பெரும்பாலும் இல்லை. எல்லாம் ஏதோ ஒரு தேவையை நாடி, நான் இதுக்கு வேண்டிட்டேன், அது நடந்துடுது, அதனால் நான் வாழைத்தார் ஒரு வண்டி தார் கொடுக்குறேன், இது மாதிரி இன்ன பிரார்த்தனை பண்ணிட்டேன், இது நடந்தது, அதனால் நான் இதை அன்னதானம் போடுறேன் அப்படின்ற கூட்டம் இருக்காங்களே தவிர, வள்ளல் பெருந்தகையோட அந்த விஷயங்களை, சத் விஷயங்களை, அவர் சொன்ன நெறிகளை ஏற்றுக்கிறாங்களா? சன்மார்க்க நெறிகள் எத்தனை பேர் புரிஞ்சு வர்றாங்க அப்படின்னு கணக்கு பார்த்தோன்னா உண்மையிலேயே கம்மி தான். அது மாதிரி நல்லவங்களுடைய நல்ல விஷயங்கள் இன்றைக்கி திருமுறை ஓதுதல் நிறைய இடத்துல பழக்கமாக இருக்குது, திருவாசகம் முற்றோதல் பழக்கமாக இருக்குது, பிரபலமாகிட்டு வருது. நிறைய பேர் பார்க்குறாங்க, நிறைய பேர் படிக்கிறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. இதை ஒரு கோவிலுக்கு போகிற மாதிரி போகிறாங்களே தவிர, அவரே வள்ளலாரே இதை வந்து சொல்லி வருத்தப்பட்டிருக்காரு. நான் சாமியை என்னன்னு சொல்லி புரிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறேன், சொல்கிற என்னையே சாமியாக கும்பிட்றாங்களே இந்த மூடர்களை நினச்சி நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரி அவர் வந்து நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்கார், முத்தி அடையக்கூடிய விஷயங்கள் அதை அவர் சொல்லி கொடுக்குறார். அதுதான் மனுஷ பிறவி எடுத்ததோட இறுதி தேவை, உறுதியான தேவை. அதுக்காக தான் நான் இந்த வள்ளலாருடைய வாசகங்களை அன்பர்களுக்கு தெரியட்டும் அப்படின்னு பதிவுகளாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் அடுத்த பகுதியாக, அது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு அவர் சொல்லியிருக்கிற விஷயங்கள். அதனால் சொல்கிறேன், அவருடைய வாசகத்தில் கொஞ்சம் கூட்டிகிட்டு போய் ரொம்ப விரிவாக சொல்லியிருக்காருல, அதை கொஞ்சம் சில இடங்களில் மட்டும் நான் சுருக்கி சொல்கிறேன். ஏன்னா இது நிறைய பதிவுகள் போகும், அதனால் கொஞ்சம் சுருக்கிறதுக்காக அந்த முயற்சி பண்ணுறேன். அவருடைய வாசகத்திலேயே படிக்கிறேன். முன் பிறப்பில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை விட்டு துன்மார்க்கத்தில் நடந்த ஜீவர்களை இந்த பிறப்பில் பசி, தாகம், பயம் முதலியவற்றால் துக்கப்படச் செய்வது கடவுள் அருள் ஆக்கினை நியதி என்றால், அந்த ஜீவர்கள் விஷயத்தில் காருண்யம் வைத்து ஆகாரம் முதலியவை கொடுத்து அவர்கள் துக்கத்தை மாற்றுவது கடவுள் அருள் ஆக்கினைக்கு விரோதமாகாதோ என்னில் ஆகாது. அரசன் தன் கட்டளைக்கு முழுதும் விரோதித்து கால்களுக்கு விலங்கிடப்பட்டு சிறைச்சாலையில் இருக்கின்ற பெரிய குற்றவாளிகளுக்கும் தன் சேவகர்களை கொண்டு ஆகாரம் கொடுப்பிக்கின்றான். அதுபோல் கடவுள் தம் கட்டளைக்கு முழுதும் விரோதித்தும் பல வகையால் பந்தம் செய்யப்பட்டு நரகத்தில் இருக்கின்ற பாவிகளுக்கும் தம் பரிவார தேவர்களை கொண்டு ஆகாரம் கொடுப்பிக்கின்றார். அரசன் தன் கட்டளைப்படி நடவாமல் வேறுபட்ட சாதாரண குற்றமுடையவர்களை தன்னால் அவர்கள் பெறத்தக்க லாபத்தை பெற ஒட்டாமல் உத்தியோகத்தினின்றும் நீக்கி அவர்களுக்கு நல்லறிவு வருவிக்கின்ற நிமித்தம் அவ்விடத்தை விட்டு வேறிடங்களில் வெளிப்படுத்துகின்றான். அவர்கள் உத்தியோகம் இழந்தபடியால் சுக போஜனம் முதலிய போகங்களை இழந்து ஊர்ப்புறங்களில் போய் ஆகாரம் முதலியவை குறித்து அலைந்து வருந்துகின்ற போது தயவுள்ளவர்கள் கண்டு ஆகாரம் முதலியவை கொடுக்கின்றார்கள். அதை அரசன் கேட்ட காலத்தில் கண்ட காலத்தில் கொடுத்தவர்களை இரக்கமுள்ள நல்ல சம்சாரிகள் என்று சந்தோஷித்து உபசரிக்கின்றானே அல்லது கோபிக்கின்றான் இல்லை. அதுபோல் கடவுள் தம் கட்டளைப்படி நடவாத சாதாரண குற்றமுடைய ஜீவர்களை தமது சக்தியால் அவர்கள் பெறத்தக்க சுகங்களை பெறவொட்டாமல் தாம் கொடுத்த சௌக்கிய புவன போகங்களை விடுவித்து அந்த ஜீவர்களுக்கு நல்லறிவு வருவிக்கும் நிமித்தம் அந்த தேகத்தினின்றும் நீக்கி வேறொரு தேகத்தில் விடுவிக்கின்றார். அந்த ஜீவர்கள் சௌக்கிய புவன போகங்களை இழந்தபடியால் சௌக்கிய போஜனம் முதலியவற்றை இழந்து வேறு வேறு இடங்களில் ஆகாரம் முதலியவை இல்லாமல் வருந்தும் போது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினுடைய முக்கியமான கருத்தை சொல்கிறாரு. நல்ல இரக்கம் உள்ளவர்கள், அப்படி கொடுத்தவர்களை நல்ல இரக்கம் உள்ளவர்கள் மேன்மேலும் சுகத்தை அடைய கடவார்கள் என்று சந்தோஷித்து உபசரிப்பார் அல்லது கோபிக்க மாட்டார். ஆதலால் கடவுள் அருளாக்கினைக்கு ஜீவர்களிடத்து ஜீவர்கள் காருண்யம் வைப்பதே சம்மதம் என்று உண்மையாக அறிய வேண்டும். இந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறது இருக்கே, அது கடவுளுக்கு பிடிக்குமா பிடிக்காதா, இந்த கருத்தை சொல்கிறார். இப்போ ஒரு அரசன் இருக்கான். அவன் ஒருத்தருக்கு பெரிய ஏதோ தப்பு பண்ணிடுறான், ஒரு மிகப்பெரிய தவறு பண்ணுறான். அவருக்கு வந்து தண்டனை கொடுத்தாச்சு. மன்னர் கால் ரெண்டையும் விலங்கிட்டு இருக்காங்க, ரெண்டு கையும் விலங்கிட்டு இருக்காங்க, அந்த சிறையில் அடைச்சாச்சு. ஆனால் மன்னர் என்ன பண்ணுவார், கையை கட்டி போட்டார், காலை கட்டி போட்டார், சிறையில் அடைச்சார். ஆனால் அவங்களுடைய ஆட்களை கொண்டு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க வைப்பார். வேளா வேளைக்கு அது சுகபோஜனமோ சாதா போஜனமோ ஏதோ ஒன்றை சாப்பாடை கொடுத்து அனுப்புவார். அந்த ஆட்கள் அந்த அவருக்கு சாப்பாடு கொண்டு கொடுப்பாங்க. சிறைச்சாலையில் கடுமையான தண்டனை விதித்தால் கூட போஜனம் கொடுப்பார். அதே மாதிரி கடவுள் ஒருத்தன் வந்து ரொம்ப தன்னுடைய கட்டளைக்கு ஒப்புக்கொள்ளாதவனாக, கீழ்ப்படியாதவனாக, வன் நெஞ்சமுடையவனாக, ஒருத்தன் துன்மார்க்கியாக இருக்கான்னா அவனுக்கு அவன் செய்த தவறுகளுக்காக தண்டனையாக அவனுடைய உத்தியோகத்தை பிடுங்கிட்டு இதெல்லாம் வாங்கிட்டு, எப்படி மன்னன் மனுஷனுக்கு தண்டனை கொடுத்தானோ அதே மாதிரி இறைவனும் சில குற்றங்களுக்காக சிலருக்கு சில தண்டனைகள் கொடுக்கிறார். அப்போ அவங்க இழந்து நிற்கிறாங்க. அவங்க என்னெல்லாம் இழந்துடுறாங்க, அவங்க பசியால் துன்பப்படுறாங்க, நோயால் துன்பப்படுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, இருக்க இடம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அப்போ யாரோ போய் ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு வச்சுக்குவோம். இது கடவுளுக்கு பிடிக்குமா? அவர் தான் தண்டனை கொடுத்தாரு. அவர் தண்டனை கொடுக்கப்பட்ட அந்த தண்டனையாளர்களுக்கு நாம் உதவி செய்யலாமா? அதை இறைவன் விரும்புவாரா? அப்படின்னா விரும்புவார். தான் தண்டித்த ஒருவருக்கும் ஜீவகாருண்யம் பார்த்து, ஐயோ அந்த உயிர் அவஸ்தைப்படுதே, பசியால் துடிக்குதே அப்படின்னு ஒருத்தர் ஆகாரம் கொடுத்தா அந்த கொடுத்தவர்களை இறைவன் மேன்மேலும் நீ நன்றாக இருக்க வேண்டும், அவனுக்கு நீ இரக்கம் பட்ட இல்லையா, அவனுக்கு நீ பரிதாபப்பட்ட இல்லையா, ஜீவகாருண்ய ஒழுக்கம் உங்ககிட்ட இருக்கு இல்லையா, அன்பு இருக்கு இல்லையா, அதனால் நீ மேன்மேலும் நல்லா இரு அப்படின்னு பசிச்சவனுக்கு சாப்பாடு கொடுத்த ஒருத்தரை வாழ்த்துவார் இறைவன். சகல வளங்களும் பெற இறைவன் அருள் புரிவார். யாருக்கு? ஜீவகாருண்ய ஒழுக்கம் உள்ளவருக்கு, அன்பு உள்ளவருக்கு, இரக்கம் உள்ளவருக்கு. அவருக்கு இப்போ வந்து பசிச்சவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க போய் அவங்களுக்கு தண்ணி தரமாட்டேன்னு சொல்லுவாங்களா? இறக்கப்பட்டு ஐயோ அவன் பசியில் வாடுறானேன்னு தான் சாப்பாடே கொடுக்குறாங்க. அப்போ தண்ணி தரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, தண்ணியும் கொடுப்பாங்க. வேற எதுவும் அவனை திட்ட மாட்டாங்க. ஏன்னா இறக்கப்பட்டு தானே கொடுக்குறாங்க. மண் சொன்னோம் சொல்ல மாட்டாங்க. பாவம் பார்த்து செய்கிறவங்க மற்ற எல்லா விஷயத்துலேயும் நல்லவங்களாக தான் இருப்பாங்க. அந்த அன்பை இறைவன் ஏற்றுக்கொள்வார். எப்படி ஏற்றுக்கொள்வார்னா, அவரே ஒரு மன்னன் தன்னுடைய வேலைக்காரர்களை கொண்டு அந்த தண்டனை, கடுமையான தண்டனை பெற்ற ஒரு ஆளுக்கும் ஆகாரம் கொடுப்பிக்கின்றாரோ அதுபோல இறைவன் இவர்களை அவர்களுக்கு அருள் செய்த போது, சரி நீ சாப்பாடு கொடுத்த நல்லா இருன்னு தான் சொல்லுவார். அதனால் உனக்கு ஜீவகாருண்ய ஒழுக்கந்தான் இறைவனை அடையும் வழி, இறைவனை நெருங்கும் வழி அப்படின்னு சொல்கிறார் வள்ளல் பெருந்தகை.
அதுக்கு என்ன விளக்கம்லாம் பாருங்கள். உதாரணத்துக்கு ஒரு மன்னரையும் ஒரு கடுமையான தண்டனை பெற்றவனையும் சொல்லி இறைவனையும் வறுமையில் வாடுபவர்களையும் சொல்கிறார். மன்னன் கடுமையான தண்டனை கொடுக்குறான், இறைவன் வறுமையில் கஷ்டத்தில் துன்பத்தில் வைக்கிறான். எதுக்கு இவங்க ரெண்டு பேருமே எதுக்கு கொடுக்குறாங்க? மன்னரோ இறைவனோ ஏன் கொடுக்குறாங்கன்னா, ஐயோ நாம் இந்த தப்பு பண்ணிட்டோமே, அந்த தப்பை பண்ணிட்டு நம்ம இப்படி வருத்தப்படுறோமே, அந்த தப்பை பண்ணாமல் இருந்திருக்கலாமே, சே இவ்வளோ கஷ்டப்படுறோம், இனி நாம் தப்பு பண்ணக்கூடாதுன்னு நினைக்கணும். அப்படி அவனை தன் குற்றத்தை உணர்ந்து திருந்தி அதிலிருந்து மீண்டு வரணும், அறிவு விளக்கம் பெறணும், தான் செய்த குற்றத்தை உணரணும் அப்படின்றதுக்கு தான் தண்டனை. மன்னன் கொடுப்பதும் இறைவன் கொடுப்பதும் ஒன்றே அப்படின்னு உதாரணத்தோட சொல்கிறார். இந்த ஜீவகாருண்யத்தால் இகலோக ஒழுக்கம் வழங்குகின்றது. இந்த ஜீவகாருண்யம் ஒரே விஷயந்தான், இகலோக ஒழுக்கம் வழங்குகின்றது. ஜீவகாருண்யம் இல்லையாகில் இகலோக ஒழுக்கம் எள்ளளவும் வழங்கப்பட மாட்டாது. எப்படி எனில், ஜீவகாருண்யம் அல்லாத போது அறிவும் அன்பும் தோன்றா. ஒரு மனசில் ஜீவகாருண்யம் இல்லைன்னா அங்கே அன்போ அறிவோ வேலை செய்யாது. அவை தோன்றாத போது அந்த அன்பு அறிவு ஜீவகாருண்யம் இல்லாத இடத்துல கண்ணோட்டமும் ஒருமையும் உபகாரமும் விளங்கா. ஆஹா, அவை விளங்காத போது வலிய ஜீவர்களால் எளிய ஜீவர்கள் ஒழுக்கம் பொறாமை முதலானவைகளால் தடைப்பட்டு அழிந்து போம். பின்பு வலிய ஜீவர்கள் ஒழுக்கங்களும் தாமச ஒழுக்கங்களாகி ஒருவர் ஒழுக்கத்தால் மற்றொருவர் ஒழுக்கம் மதத்தினால் சோர்ந்த விடத்தில் மாறுபட்டு அழிந்து போகும். இந்த ஜீவகாருண்யம் இல்லாத இடத்துல அன்பு தோன்றாது. ஐயோ ஒருத்தன் பசியில் வாடுறானேன்னு நினைக்கிறதே அன்பு தானே. அந்த ஜீவகாருண்யம் ஐயோ அடுத்த உயிர் வந்து கஷ்டப்படுதே அப்படின்ற இரக்க சுபாவம் இல்லாத ஒருத்தர் மனசு அன்பு இல்லாத மனசாக இருக்கும். அன்புன்ற ஒன்று இல்லைன்னா எல்லார்கிட்டையும் வன்மையான குணங்கள் நிறைஞ்சி போயிடும். அப்படி நிறைஞ்ச இடம் எப்படி இருக்கும்னா, அன்பு இல்லாத மக்கள் வாழும் இடம் சிங்கம் புலி கரடி அதுங்கெல்லாம் வாழக்கூடிய ஒரு காட்டை போல இருக்குமே. மனிதர்கள் வாழும் இடமாக இல்லாமல் புலி போன்ற மிருகங்கள் வாழக்கூடிய ஒரு காடு போல இந்த இகலோகம் மாறி போயிடும். அதனால் ஜீவகாருண்ய ஒழுக்கம்தான் இந்த உலக வாழ்க்கைக்கே ஆதாரம் அப்படின்னு சொல்கிறார். அப்பா, பரலோக ஒழுக்கமும் ஜீவகாருண்யத்தால் வழங்குகின்றது. இப்போ இகலோக ஒழுக்கம் ஜீவகாருண்யத்தால் இருக்குன்னாரு. அடுத்தது பாருங்க, பரலோக ஒழுக்கம் இந்த ஜீவகாருண்யத்தால் தான் இருக்குது. அது இல்லையாயின் பரலோக ஒழுக்கமும் வழங்கப்பட மாட்டாது. எப்படி எனில், ஜீவகாருண்யம் இல்லாத போது ஒருத்தற்ற ஒரு இந்த உலக மக்கள்கிட்ட ஜீவகாருண்யமே இல்லை அப்படின்னா அருள் விளக்கம் தோன்றாது. ஒருத்தன் தப்பு செஞ்சவன் திருந்துறதுக்கு வாய்ப்பு இல்லை, தப்பு வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த அருள் விளக்கம் தோன்றாத போது கடவுள் நிலை கை கூடாது. அது கூடாத போது முத்தி இன்பம் ஒருவரும் அடைய மாட்டார்கள். அப்போ முத்தி இன்பம் ஒருவரும் அடையாத பட்சத்தில் பரலோகம் வழங்கவே மாட்டாது என அறிய வேண்டும். இந்த ஜீவகாருண்யம் எது வரைக்கும் தொட்டுக்கிட்டு போகுதுன்னு பாருங்க. ஜீவகாருண்யம் இருக்கிறதுனால தான் அறிவு விளக்கம் ஏற்படுகிறது. ஜீவகாருண்யம் இருக்கிறவங்களை இறைவன் மேலும் மேலும் வாழ வைக்கிறார். தவறு செய்தவர்களுக்கு தண்டனையை கொடுக்கிறார், அறிவு விளக்கம் செய்விக்கிறார். அதுக்கு அவர் முயற்சி பண்ணுறார். அதுலேயும் 10 பேர் தண்டனை அடைகிறாங்கன்னா ஒருத்தர் 2 பேர் திருந்திடுவாங்க. இனி நான் இந்த வாழ்க்கையில் இந்த மாதிரி தவறு செய்ய மாட்டேன் அப்படின்னு தெரிஞ்சுக்குவாங்க. மீண்டும் மீண்டும் செய்து கெட்டு போகிறவங்களும் இருக்காங்க. அவங்கெல்லாம் நோலார். இங்கேருந்து இதனால தான் இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தினால தான் அன்பு இருக்குது. அன்பு இருக்கிறதுனால தான் மற்றவங்களுக்கு அறிவு விளக்கம் ஏற்படுது. அந்த அன்பு போய் அருள் விளக்கத்தை ஏற்படுத்துது கஷ்டப்படுறவங்களுக்கு. அது இருக்கிறதுனால தான் இந்த உலக இகலோக இன்பம் அப்படின்னு உலகத்தில் இருக்குது. இகலோக ஒழுக்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இல்லைன்னா எல்லாரும் கெட்டவங்களாக மாறிடுவாங்க. அது எப்படி இருக்கும்னா சிங்கம் புலி வாழக்கூடிய காடு போல இருக்கும். இது உலகம் உலகமாக இருக்கணும்னா ஜீவகாருண்ய ஒழுக்கம் முக்கியம். இந்த இகலோக ஒழுக்கம் மட்டும் இல்லையா, பரலோக ஒழுக்கமோ ஜீவகாருண்யம் இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்து சொல்கிறாரு, ஜீவகாருண்ய ஒழுக்கம் மிகவும் வழங்காமையால் துன்மார்க்க பிறவியே பெருகி எங்கும் புல்லொழுக்கங்களே வழங்குகின்றன. எப்படி எனில், ஜீவகாருண்யம் இல்லாத கடின சித்தர்கள் எல்லாம் அவரவர் கடின செய்கைக்கு தக்கபடி சிலர் நரகவாசிகளாகவும், சிலர் சமுத்திரவாசிகளாகவும் கடல்ல, சிலர் ஆரண்யவாசிகளாகவும், சிலர் புலி, கரடி, சிங்கம், யாழி, யானை, கடமை, கடா, பன்றி, நாய், பூனை முதலிய துஷ்ட மிருகங்களாகவும், சிலர் பாம்பு, தேள் முதலிய விஷ ஜந்துக்களாகவும், சிலர் முதலை, சுறா முதலிய கடின ஜந்துக்களாகவும், சிலர் காக்கை, கழுகு முதலிய பட்சி சண்டாளர்களாகவும், சிலர் எட்டி, கள்ளி முதலிய அசுத்த தாவரங்களாகவும் பிறந்திருக்கின்றார்கள். ஆதலால் புல் ஒழுக்கங்களே மிகவும் வழங்குகின்றன என்று அறிய வேண்டும். எப்பா, இந்த வன் நெஞ்சிருக்கே அது எப்படியெல்லாம் பிறவி மாறுதுன்னு பாருங்க. என்னென்னவா பிறக்கிறாங்க. சிங்கம், புலி, கரடியா பிறக்கிறாங்க. படா, கடா, பன்றி, நாய், பூனை அப்படி பிறக்கிறாங்க. பாம்பு, தேள் அதுவாக பிறக்கிறாங்க. சிலர் முதல்ல சுறாவாக பிறக்கிறாங்க. காக்கை, கழுகு முதலிய பக்ஷி வர்க்கங்களாக பிறக்கிறாங்க. எட்டி கள்ளி, அதாவது ஓரரை உயிரையும் உடல் அவர். மாணிக்கவாசகர் சொல்லுவார்ல, எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்வார். அந்த மாதிரி இப்படியெல்லாம் பிறந்திருக்காங்க. யார்? ஜீவகாருண்யம் இல்லாதவர்கள். இப்படி பிறவிதோறும் அசுத்த பிறவியாக, வன் நெஞ்சுடைய பிறவியாக பிறந்திருக்காங்க. அதனால் புல்லொழுக்கங்களே மிகவும் வழங்குகின்றன என்று அறிய வேண்டும். இந்த புல்லொழுக்கங்கள் இல்லாமல் இந்த அசுத்த தாவரங்கள், இந்த வன்னெஞ்சர்கள் குறைவாக இருந்தால் நல்ல ஜீவகாருண்ய ஒழுக்கம் இருக்குமானால் நாடு ராமராஜ்யம்னு சொல்கிறாங்கல்ல. இன்றைக்கி கலியுகத்தில் இவ்வளவு கொடுமைகள் இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, பல வகை குற்றங்கள் நிறைஞ்சி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஏ அப்பா, இந்த கலிகாலத்தில் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இது எல்லாத்துக்கும் அந்த வன்னெஞ்சு தான் காரணம், ஜீவகாருண்யம் குறைஞ்சி போனது தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. ஜீவகாருண்யம் கடவுள் அருளை பெறுவதற்கு முக்கிய சாதனம் என்பதும் அல்லாமல் அந்த அருளின் ஏகதேச விளக்கம் என்றும் அறிய வேண்டும். ஜீவகாருண்யம் ஆன்மாக்களின் இயற்கை விளக்கம், இது கூடவே பிறந்தது இயற்கை விளக்கம். ஆதலால் அந்த இயற்கை விளக்கம் இல்லாத ஜீவர்களுக்கு கடவுள் விளக்கம் அகத்திலும் புறத்திலும் வெளிப்படவே வெளிப்படாது. அதாவது மற்ற மூன்று இருக்குல்ல, ஆணவம், மாயை, கன்மம், அது மேலே மூடிட்டுருக்கு, அது தன்னாட்சியை நடத்துது. ஆனால் இயற்கையில் ஜீவர்களுக்கு ஜீவகாருண்யம் இருக்குது, அன்பு இருக்குது, அதை இதெல்லாம் மூடுது அப்படின்றார். ஜீவகாருண்யத்துக்கு முக்கியமான லட்சியம் எதுவெனில், ஆன்மாக்கள் எல்லாம் இயற்கை உண்மை ஏகதேசங்களாகவும் இயற்கை விளக்கமாகிய அருள் அறிவுக்கருவாய் விளங்குவதற்கு ஒற்றுமை உரிமை இடங்களாயும் இருக்கின்றன என்றும், அந்த ஆன்மாக்கள் ஜீவர்களாகி அதிகரிப்பதற்கு பூதகாரிய தேகங்களே உரிமையாக இருக்கின்றன. இந்த உடம்பு முக்கியமான உதவியாக இருக்கின்றன. அந்த தேகங்களில் ஆன்மாக்கள் ஜீவர்களாகி அதிகரியாவிடில் ஆன்ம விளக்கம் மறைபடும் என்றும், அதனால் அருள் விளக்கம் வெளிப்படாது என்றும், அப்போது மூடம் உண்டாகும் என்றும், அதுவே ஆன்மாக்களுக்கு பந்தமாகும் என்றும், அது பற்றி அவசியம் பூதகாரிய தேகம் வேண்டும் என்றும். அதுக்காக தான் அந்த உடம்பை இறைவன் கொடுத்துருக்காரு. பூதகாரிய தேகங்களுக்கு மாயை முதற்காரணமாதலால் அந்த மாயையின் விகற்ப ஜாலங்களாகிய பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என்பவைகளால் அந்த தேகங்களுக்கு அடிக்கடி அபாயங்கள் நேரிடும் என்றும், அப்படி அபாயங்கள் நேரிடாமல் கரணேந்திரிய சகாயங்களை பெற்ற தம் அறிவை கொண்டு சர்வ ஜாகிரதையோடு முயற்சி செய்து தடுத்து கொள்வதற்கு தக்க வல்லப சுதந்திரம் ஜீவர்களுக்கு அருளால் கொடுக்கப்பட்டது என்றும், அந்த சுதந்திரத்தை கொண்டு ஜீவர்களெல்லாம் தேகங்களிலிருந்து அபாயங்களை நீக்கி ஆன்ம லாபத்தை பெறுவதற்கு முயற்சி செய்ய கடவர் என்றும், ஊழ்வகையாலும் அஜாகிரதையாலும் பசி, தாகம், பிணி, இச்சை, எளிமை, பயம், கொலை என்பவைகளால் வரும் அபாயங்களை நிவர்த்தி செய்து கொள்ளப்பட மாட்டாமல் வருந்துகின்ற ஜீவர்கள் விஷயத்தில் அவைகளை நிவர்த்தி செய்விக்க வேண்டும் என்றும், அப்படி நிவர்த்தி செய்விப்பதில் பசியினால் வருந்த துன்பமுறும், கொலையினால் வரும் துன்பமும் வரும் தவிர மற்றவைகளால் வரும் துன்பங்களை மாற்றுவது அபர ஜீவகாருண்யம், மக்கள் செய்யக்கூடிய ஜீவகாருண்யம். ஆதலால் இவ்வுலக இன்பத்தை மாத்திரம் சிறிது உண்டு பண்ணும் என்றும், பசியினால் வரும் துன்பத்தையும் கொலையினால் வரும் துன்பத்தையும் நிவர்த்தி செய்விப்பது பரஜீவகாருண்யம். ஆதலால் இவ்வுலக இன்பங்களையும் அளவிறந்த சித்தி இன்பங்களையும் எக்காலத்தும் அழியாத முத்தி இன்பத்தையும் அருளால் அடையப்படும் என்றும், ஊழ்வகையாலும் அஜாகிரதையாலும் அந்நிய ஜீவர்களுக்கு நேரிடுகின்ற அபாயங்களை நிவர்த்தி செய்விப்பதற்கு தக்க சுதந்திரமும் அறிவும் இருந்தும் அவ்வாறு செய்யாமல் வஞ்சித்தவர்களுக்கு இவ்வுலக இன்பத்தோடு மோட்ச இன்பத்தை அனுபவிக்கின்ற புவன போக சுதந்திரங்களையும் இழந்து விடுவார்.
என்றும் கடவுள் வேதத்தில் விதித்திருக்கின்றபடியால் ஊழ்வகையாலும் அஜாக்கிரதையாலும் பசி கொலை என்பவைகளால் வரும் அபாயங்களை நிவர்த்தி செய்து கொள்ளத்தக்க அறிவும் சுதந்திரமும் இல்லாத ஜீவர்கள் விஷயத்தில் அவைகளை நிவர்த்தி செய்விக்கத்தக்க அறிவும் சுதந்திரமும் உள்ள ஜீவர்கள் வஞ்சியாமல் தயவினால் நிவர்த்தி செய்விப்பதே ஜீவகாருண்யத்திற்கு முக்கியமான லட்சியம் என்றும் அதில் சத்தியமாக நம்பிக்கை வைத்து பசித்த ஜீவர்களுக்கு ஆகாரத்தால் பசி நீக்கியும் கொலைப்படும் ஜீவர்களுக்கு செய்வகையால் கொலை நீக்கியும் திருப்தி இன்பத்தை உண்டு பண்ணுவதே மேலான பிரயோஜனம் என்றும் அறிய வேண்டும். இப்போ அவர் என்ன அதாவது ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பற்றி தான் சொல்லிட்டு வராரு. மக்கள் ஏன் துன்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அவங்க வந்து நிறைய குற்றங்கள் பண்ணியிருக்காங்க, வன்னிஞர்களாக இருந்தாங்க, அதனால் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு கஷ்டத்துலேருந்து வெளியே, அதாவது அறிவு விளக்கம் வரணும், அவங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்றதை புரிஞ்சிக்கணும். அதுக்காக இந்த உடம்பை கொடுத்து அனுப்பியிருக்காரு. அவங்க பசிச்சப்போ, அவங்க துன்பப்படுறப்போ யாராவது ஹெல்ப் பண்ணுறது சரியானா சரி. எப்படின்னா ஒரு மன்னன் தண்டனையை கொடுத்து கடும் தண்டனை கொடுத்தாலும் ஆகாரம் கொடுப்பான். அதே மாதிரி இறைவன் கடும் தண்டனையால் அவங்க கஷ்டப்பட்டாலும் நம்ம ஒரு மனிதர் ஜீவகாருண்யத்தோட ஒருத்தருக்கு பசித்தவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தா கொடுத்தவங்களே இறைவன் வாழ்த்துவார். ஏன்னா அது அவர் செய்ய வேண்டிய வேலை தான். அவர் அனுப்பிச்ச ஆளாக அந்த ஜெயிலில் ஆகாரம் கொடுக்குறாங்களே, அப்படி தான் நம்மளும். அதனால் ஜீவகாருண்ய ஒழுக்கம் இக பர சுகங்களை நல்கும். அப்படி ஜீவகாருண்யம் இல்லாத இடம் எப்படி இருக்கும் அப்படின்னா, சிங்கம் புலி வாழக்கூடிய கொடும் விலங்குகள் வாழக்கூடிய ஒரு காடு போல இருக்கும் உலகம். இதனால் யாருக்கும் அறிவு விளக்கம் வராது. அறிவு விளக்கம் வராத போது எல்லாரும் குற்றங்கள் மலிஞ்சி, அதாவது கடுமையான பிறவிகளாக மனிதர்கள்லையும் கடுமையான விலங்குகள்லையும் கடுமையானவர்களாக, பறவைகளாக இருந்தாலும் தாவரங்களாக இருந்தாலும் அதே மாதிரி ஒரு கடுமையான நிலையில தான் அவங்களுக்கு பிறவி அமையும். அப்போ அறிவு விளக்கம் வரணும்னா ஜீவகாருண்யம் இருக்கிறவங்கள பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும், அவங்களால இவங்களுக்கு உதவி கிடைக்கணும். அப்போ தான் அறிவு விளக்கம் வரும். துன்பப்படுறவங்க தன்னை உணர்ந்து தன் குற்றத்தை உணர்ந்தால் மட்டுமே, அறிவு விளக்கம் பெற்றால் மட்டுமே அவங்க முத்தி நெறியை நாட முடியும். அதுக்கு உதவியாக இருக்கக்கூடிய விஷயம் எதுன்னா உலகின் ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்கிறார். இப்படி எல்லாமே முரட்டு பிறவியாக இருந்தால் பரலோகத்தில் ஆளே இருக்க மாட்டாங்க. இப்போ யாருமே முத்தி அடையலைன்னா பரலோகத்தில் ஆளே இருக்க மாட்டாங்க, ரொம்ப வேக்கண்ட்டாக இருக்கும் அப்படின்றார். அப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் எது மூலாதாரம் அப்படின்னா ஜீவகாருண்யம், அன்பு.
கருணை, ஈவு, இரக்கம் இது எல்லாம் இருந்தால் மட்டும்தான் உலகம் உலகமாக இருக்கும். உண்டால் அம்மை உலகம்னு சொன்னாங்க பாருங்க, அதில் அவ்வளவும் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நெறியை பற்றி சொல்லக்கூடிய இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதை நான் மேலோட்டமாக படித்தேன். அதை இன்னும் படிக்கிறப்போ ரொம்ப நல்ல கருத்தாக எனக்கு தோணுச்சு. இந்த அன்பில் இவ்வளவு இருக்கா? தன்னுயிர் போலவே மண்ணுயிர் காப்பதும் சத்தியம் என்று நடக்கும்படி செய்த ஆதிபராபரமேன்னு பாடுவார் Rediyapati Swamigal. அது மாதிரி தன்னுயிர் போலவே மண்ணுயிர் காக்கணும், பிற உயிர்களை நேசிக்கணும். ஒரு இலையாக இருந்தால் கூட அதை அனாவசியமாக அடித்து துன்புறுத்துறதுக்கு நமக்கு உரிமை இல்லை, அதுக்கும் அறிவு இருக்குது. எந்த பிற உயிர்கள் துன்புறுத்தக்கூடாது. நம்ம துன்பப்படுற உயிரை பார்த்தா இறக்கப்பட்டு நம்மாலான உதவியை, நம்மளால் முடியாத செய்ய வேண்டாம். மலையை தூக்கி தலையில் வைக்கிற மாதிரியான விஷயம் இல்லை. ஒரு பசிச்ச ஜீவனுக்கு ஒரு வாய் ஒரு கவளம் சாப்பாடு, யாவருக்குமாம் ஒரு பச்சிலி, ஒரு சின்ன ஒரு கவளம் சோறு, நம்மளால் முடிஞ்சதை கொடுக்கறதுக்கு அவங்கவுங்க சக்திக்கு. முடியாததை செய்ய வேண்டாம், முடிஞ்சதை செய்யலாம் இல்லையா? துன்பப்படுற நேரத்தில் நாம் உதவி செய்யணும். பிறருடைய துன்பம் கண்டு இறக்கப்படுறதுல இவ்வளவு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. இகலோக சுகம் பரலோக சுகம் எல்லாமே கிடைக்கும் அப்படின்றத நினச்சி பார்க்குறப்போ ரொம்ப பிரமிப்பாக இருக்குது இந்த ஜீவகாருண்ய ஒழுக்கம்ன்றது. அதனால் இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு இந்த பதிவை போட்டேன். வாழ்க வளமுடன். வாழிய நாளும் மெய்மை வாழ்க நல்லறங்கள் எல்லாம் வாழிய பெரியோன் நாமம் வாழியே வாழி வாழி. இந்த பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குமானால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கனிவான கருத்துக்களை சொல்லுங்கள். இதுவரை பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவும் ஜீவகாருண்யம் தொடரும். இன்னும் ஒரு சில பதிவுகள் இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேறு கருத்தை பார்க்கலாம். ஏன்னா இன்னும் அவ்வளவு சொல்லியிருக்கார் அவர். ஒரு 60 பக்கங்களுக்கு மேலே ஜீவகாருண்ய ஒழுக்கமே சொல்லியிருக்காரு. இன்னும் நிறைய இருக்குது. அவர் சொன்ன கருத்துக்கள் கட்டாயமாக நமக்கு ஆன்ம லாபம் தேடுவது எப்படின்னு சொல்லித்தரக்கூடியது. எப்படி, ஏன் ரெண்டையும் சொல்கிறாரு. அதனுடைய பலன் என்ன அப்படின்னும் சொல்கிறாரு. அதனால் இது எல்லாருக்கும் தேவைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் சொன்னேன். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில் அடுத்த கருத்தோடு சந்திப்போம்.